இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா 12 ராசிகள்லேயே 11வது இடத்துல இருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக, ரொம்ப பொறுமையாக எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக ஒரு நட்புணர்வோடு பழகக்கூடியவங்க அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க அப்படின்னா அந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீதி நேர்மை தவறாமல் நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு நினைவாற்றலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். உள்ளத்தில் என்ன தோணுதோ அதை ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, வெளிப்படையாக நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சிலர் பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்புகளை சின்ன வயதிலேயே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமையும். வாழ்க்கையில் நல்ல ஒரு வசதி வாய்ப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு ராசியில் 12 ராசியில் இந்த கும்பராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க தத்துவ ஞானிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், அதோட கூட எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி அலசி துருவி துருவி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அதில் இருக்கிற உண்மையை வெளிக்கொண்டுட்டு வரக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் பல ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து அதை சமாளித்து வெளியில் வரக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய ஏற்றத்தாழ்வுகளை பார்ப்பாங்க. குடும்பமாகட்டும், குழந்தைகளாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையாகட்டும், நிறைய ஏற்றத்தாழ்வுகளை பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த கும்பராசி பெண்கள் ஒரு கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப ஞாபக கூர்மை அதிகம் உள்ளவங்க அப்படின்னா சொல்லலாம். பழைய சடங்கு சம்பிரதாயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. சமுதாய சீர்திருத்தவாதிகளாக, சமூக நாட்டம் உள்ளவங்களாக இந்த கும்பராசி பெண்கள் இருப்பாங்க. பொதுவாகவே கும்பராசி அப்படின்னாவே சமுதாயத்தின் மீது ஒரு பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் விஞ்ஞான ரீதியாக ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையுமே ஆழ்ந்து நோக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க ரொம்ப நியாயவாதிகள். அநியாயத்தை கண்டு அப்படியே பொங்கி எழுவாங்க. தெளிந்த மனமுடையவங்க அப்படின்லாம் இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா யாருக்கும் பயப்படாமல் அந்த இடத்துல நீ இந்த தப்பு செஞ்ச அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லக்கூடியவங்களா இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. யாரை பார்த்தும் அதிகம் பயப்பட மாட்டாங்க. குறிப்பாக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பணக்காரரை பார்த்தா பயந்து ஒதுங்கிடுவாங்க. ஆனால் அந்த கும்பராசி என்பர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. உண்மையை உரைக்க சொல்லக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு ஏற்ற தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் தொழில், இன்ஜினியரிங் தொழில், மருத்துவ தொழில், கணிதம், அந்நிய பாசைகளை கற்றுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடு கூட இதெல்லாம் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக எப்பவுமே இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கும்பராசி என்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த துறையெல்லாம் தேர்ந்தெடுத்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதனையாளராக உங்களால் வர முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த அதிசார குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன மாற்றங்களை அந்த கும்பராசி என்பர்கள் சந்திக்கிறாங்க, இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா கூட மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று தசம கேத்திரமாக உட்கார்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கறது நல்ல ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சகோதரரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அது எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். குரு தன குடும்பஸ்தானத்தில் பார்வையிடுறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் வாழ போகிறாங்க. குருவோடைய பார்வை இருக்கிறது, செவ்வாய் பலமாக அங்கே அமர்ந்திருக்கிறது, இது எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலன், சாதகமான கிரக அமைப்புகள், நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெளிநாடு வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியும் நல்ல ஒரு நிம்மதியும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஏன்னா முக்கிய தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க, நிம்மதி கிடைக்கும், புத்தி தெளிவாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் உங்களை தேடி வரும். குறிப்பாக உங்களுடைய தொழிலில் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தில் அந்த கும்பராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, எதிர்பாராமல் வீண் அசம்பாவிதங்கள் ஏதாவது நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட வாதாட வேண்டாம். குறிப்பாக பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகம் வாதாட வேண்டாம். சில வித்தியாசமான நெருக்கடிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மன அமைதி குறையிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாக பொறுப்புணர்வோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் ஈடுபடுங்க. ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அடிக்கடி வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. ஏன்னா சனி பகவான் அருள் நிறைந்த கும்பராசியில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த கும்பராசிக்கு தற்போது குரு பகவான் 5ஆம் இடத்துல வந்து நல்ல ஒரு அற்புதமான பலனை கொடுக்க இருக்கிறார். குருவுடைய பார்வை இருக்கிறது மிகப்பெரிய மிகப்பெரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தீமை ஏதாவது வந்தால் கூட அதை உங்ககிட்ட தங்க விடாது, டக்குன்னு அது விரட்டி விடும். அதனால் அக்டோபர் 28லேருந்தே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 6ல் சென்று மறையிறது நல்ல பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். மறைந்த குரு எப்படிப்பட்ட இன்னல்களை வந்தாலும் அந்த இன்னல்களை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் நினைத்தது இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதோட கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் கூடவே வரும். கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நீங்கள் யாரையுமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக நம்பி ஒரு விஷயத்தில் இறங்க வேண்டாம். ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க, ஒரு தொழில் அமைக்க போகிறீங்க, ஒரு வியாபாரம் தொடங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது ரொம்பவும் நல்லது. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்குனீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. குரு 6ல் அமர்றதுனால ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய பாதிப்பு எதுவும் கொடுக்காது அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் திங்கட்கிழமை முதல் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவுகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வள வர போகிறீங்க. வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்வீங்க, அதற்கான சூழ்நிலையும் அமையும். ஒரு புதுசாக ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலேயோ முதலீடு போடுறீங்க அப்படின்னா அதை பற்றி மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு போடுறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ளே ராகு இருக்கிறது, சப்தமஸ்தானத்தில் கேது செஞ்சிருக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலையுமே கவனமாக இருக்கணும். முக்கிய பொறுப்பு ஏதாவது உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அதை கண்ணும் கருத்துமாக நடக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தவங்களை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. தவறான நண்பர்களை விட்டு விலகி கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா நல்லது. இல்லை அப்படின்னா அவங்களாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. சட்டத்துக்கு புறம்பான வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேணாம். கவனமாக செயல்படுங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குருவோடைய பார்வை இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலன் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதோட கூட பணப்புழக்கத்தை கொஞ்சம் அதிகரிப்பார். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியை கொடுப்பார். கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்னேற்றம் இருக்குது, ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு இடர்பாடு எதுவும் வராது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோட கூட சிவபெருமானை வழிபட்டுடுவாங்க. பிரதோஷ நாட்களில் போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும். உங்களுடைய மன கஷ்டம், பண கஷ்டம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோட சிவபெருமானை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.